மழைக்காதலன். கருமேகங்கள் உருண்டு திரண்டு காற்றுடன் கைகோர்த்து வான்வெளியில் தயாராய் நிற்க அவன் முகம் பிரகாசமடைகிறது. ஓட்டப்பந்தயத்தில் ஓடுவதற்கு முன்னால் சுடப்படும் துப்பாக்கிச் சத்தத்தைப் போல இடியும் மின்னலும் வெடிக்க விண்ணிலிருந்து மண்ணிற்கு பாய தயாராகிறது மழை. அவன் மழையின் காதலன் ஜன்னலருகே வந்து நிற்கிறான். அவன் இழக்க விரும்பா நீர்த்துளிகள், இமைக்க மறக்கும் மணித்துளிகள். சில்லென்று முகத்திலடிக்கும் மண் வாசனையுடன் கூடிய ஈரக்காற்று, சத்தத்துடன் மண்ணில் பட்டு தெறிக்கும் மழைத்துளிகள். அவன் மழையில் ஜனிப்பவன், மழை நின்றதும் மௌனிப்பவன். விளக்கொளியில் வெள்ளி கம்பியாய் நீளும் மழையை விழிகளின் ஆபரணமாக்கிக் கொள்கிறான். இதய கருவூலத்திலும் சேமிக்கிறான். சோவென்று காற்றுடன் பெய்யும் மழையின் சத்தம் இயற்கையின் சிறந்த இசை என்பதை அவன் செவிகள் உணரும். அவன் இந்த சாரல் இசைக்கு அடிமை. காற்றில் அசைந்தாடும் ஈர இலைகளின் பிரகாசத்தில் தன்னை இழக்கிறான். மரங்களிலிருந்து நிலத்திற்கு தரையிறங்கும் நீர்வழித்தடத்தில் பயணிக்கிறான் அந்த மழைக்காதலன். மழை பெய்யும் தருணங்களை அவன் தவற விடுவதில்லை. ஏனெனில் வறண்டு கிடக்கும் நெஞ்சத்தை மழைத்துளிகளால் நிரப்பிக்கொள்ள எப்பொழுதும் தயாராகவே இருக்கிறான். ஆனால் அந்த மழைக்காதலனை மழைக்குத்தான் என்றும் பிடிப்பதில்லை. எப்பொழுதுமே ஜன்னல் அருகே மட்டும் நின்று ரசிப்பதால். அன்புடன் ராஜகுமாரன்.